Avvai டிவியின் அன்பான வணக்கம். அழகான, ஆச்சரியமான, புதுமையான ஒரு இடத்தை பார்க்கத்தான் இப்போ நம்ம போகிறோம். அங்கே காட்டு வழி பாதையில் நம்ம பயணிக்கும் போது ஒரு கோயிலை பார்க்க போகிறோம். அதுக்கு பிறகு ஒரு மலையிலிருந்து இன்னொரு மலைக்கு எப்படி கேபிள் மூலமாக தேயிலை அனுப்புகிறாங்க, அது மட்டும் இல்லாமல் மினி world end ஒளி எல்ல நீர்வீழ்ச்சியினுடைய உச்சி, இது எல்லாத்தையும் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
நம்ம இப்போ இருக்கக்கூடிய இடம் வந்து ஹல்கொல்ல டிவிஷன், இந்த ஏரியாவில் இப்போ இருக்கோம். கிட்டத்தட்ட எட்டியாந்தொட்டையிலேருந்து பதினஞ்சு இருபது கிலோமீட்டர் உள்ளே வந்திருக்கோம். இப்போ நம்ம போக வேண்டிய இடம் எங்கே அப்படி போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மேலே
இந்த இடத்துக்கு மேலே பைக் த்ரீ வீல் இதில் போனால் தான் நமக்கு சௌகரியமாக போய் பார்க்க முடியும். இந்த இடத்த பார்க்க வரணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க தனியாக மட்டும் வந்துடாதீங்க, நாலஞ்சு பேர் சேர்ந்து வந்துடுங்க. ரோட் நமக்கு கொஞ்சம் அப்படி இப்படி மோசமாக தான் இருக்கும். இருந்தாலும் இந்த பயணம் நமக்கு நல்ல ஒரு அனுபவத்தை கொடுக்கும். அந்த இயற்கையான காட்டு வழி பாதையில் இரண்டு கிலோமீட்டர் நம்ம போகும்போது ஒரு பெரிய குன்று ஒன்று இருக்கும். அந்த குன்றுக்கு கீழே அழகான ஒரு கோயில் இருக்கு. இந்த கோயிலில் வழிபாடு செய்வதற்காக இலங்கையில பல பாகங்கள்ல இருந்து இந்த இடத்துக்கு வந்து இந்த அம்பாளை தரிசனம் பண்ணி இந்த இடத்துல பொங்கல் வச்சு பூசை பண்ணிட்டு போயிடுறாங்க. யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு, நுவரெலியா, களுத்துறை, மாத்தறை, மாத்தளை, இப்படி இலங்கையில எல்லா பாகங்களிலும் இருந்து இந்த கோயிலுக்கு வந்து போகிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த கோயிலை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இந்த இடத்துல இயற்கையினுடைய அழகு, இந்த காட்டுக்குள்ள பறவைகளுடைய சத்தம், இதெல்லாம் நம்ம இயற்கையோடு ஒன்றிக்க வச்சிடும். ஒரு அமைதியான சூழ்நிலையில இருந்து தியானம் செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அத்தனை பேரும் இந்த இடத்துக்கு வரலாம். சரி, இந்த அம்பாளை தரிசனம் செஞ்சுக்குங்க. நிச்சயமா இந்த இடத்துக்கு நீங்களும் வந்தா இதுக்கு பக்கத்திலேயே ஒரு குடிசையை போட்டு தங்கிடலாம்ப்பா அப்படின்னு ஃபீல் பண்ண வைக்கும். எனக்கு தோன்றுனது நிச்சயமா உங்களுக்கும் தோன்றும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல இருந்து இன்னும் நம்ம மேலே போகணும். அங்கே என்னென்னலாம் இருக்கு பார்க்கலாமா? இந்த மலை உச்சி, இந்த காட்டு வழி பாதை, என்ன அருமையான இயற்கை காட்சி. கட்டாயம் வந்தவங்க எல்லாருமே பத்து பதினஞ்சு செல்ஃபி எடுத்துக்குவாங்க.
இந்த வழியில நம்ம பயணம் செய்யும்போது சுத்தமான காற்றை சுவாசிக்க முடியும். இந்த மரம் செடி கொடிகள்ல இருந்து வரக்கூடிய அந்த காற்றை சுவாசிக்கும் போது நமக்கே ஒரு புத்துணர்ச்சியா இருக்கும். ஆள் நடமாட்டமே இல்லாத இந்த பாதையில ஒரு ஆயுர்வேத மருந்தகம் இருக்கு. நான் நினைக்கிறேன் இந்த மருந்தகத்துல இங்க இருக்கக்கூடிய மூலிகைகளை வச்சு மருந்து தயாரிச்சு வேற இடங்களுக்கு கொண்டு போய் கொடுக்குறாங்களோ தெரியல. ஆனா நாங்கள் இங்கே வரும்போது யாருமே இருக்கல. அதை அப்படியே லைட்டாக சுற்றி பார்த்துட்டு இன்னும் நாங்கள் மேலே புறப்பட போகிறோம். அங்கே ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊரில் என்ன ஸ்பெஷல் அதை பார்க்கலாம் வாங்க. அப்பாடா, இவ்வளோ தூரம் வந்ததுக்கு ஆள் நடமாட்டம் இருக்கிற ஒரு ஊரை பார்த்தாச்சு. இதுதான் wewelthalawa. சரி, அங்கே போய் பார்க்கலாம். இதுதான் கேபிள் மூலமாக வந்து தேயிலை அனுப்பக்கூடிய இடம். இங்கேருந்து தான் தேயிலையை அனுப்புகிறாங்க. இது இலங்கையில் வேற எங்கேயும் இருக்கா அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் கேபிள் மூலமாக தேயிலை அனுப்புவதற்கு இப்போது கூட இயக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரே இடம்னா இதுதானா அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொன்னால், இது சிங்கிள் ராப் கேபிள் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட போய் பேசலாம், என்ன சொல்கிறாங்க அப்படின்னு.
இங்கே இருக்க உங்களுக்கு டவுனில் இது என்ன, இங்கே எட்டியந்தோட்டம் தானா?
இடையில
சாமான் வாங்குறதுக்கு ஆக்கள் டவுனுக்கு தான் போவாங்கண்ணே.
அல்கோலா பொண்ணுங்களாம் அங்கிட்ட இடம் தான் டவுனுக்கு தான் போவாங்க கொண்டு.
இங்கேருந்து எட்டியந்தோட்டம் திருவிழுக்கு போகிறேன்னா எவ்வளோ எடுப்பாங்க?
இருபத்தி
ஆயிரத்தி எட்நூறுரூவா ஆயிரத்தி ஒம்பதுநூறுவா
ஆயிரத்தி ஒம்பது நூறுரூவா. ஒவ்வொரு சந்தைக்கெல்லாம் போகிறேன்னா அப்படி தான்.
ரோட்டு மோசம் தான்.
சாமான்லாம் எப்படி வருது இங்கே? அரிசி அது இது
சாமான்லாம் லொரி அது விட்ருவாங்க. தோட்டத்தில் வாகனம் இருக்காங்க, ரேஷன் அது அதிகமாக கொடுப்பாங்க, கொடுப்பாங்க. கோஆப்ரேட்டிவ் இருக்குது, அதுக்கு சாமான் வாங்கணும்.
ஆ கோஆப்ரேட்லேயே வாங்கிடுவீங்க.
இப்போ பூணுமலை கொண்டு வந்து டெக்ஸ்டரில் கொண்டு வராங்க, இல்லாட்டி லொரிலையும் வரலாம்.
ஆ
தோட்டத்தில் லொரி ஒன்று வருவாங்க, இப்போ பாருங்க வந்து வரும்.
ஆ
இந்த அமனாவில் உள்ள லொரி தான் அது
போக்குவரத்துக்கு தான் போக்குவரத்துக்கு
ஆஹா
பெரிய லொரி ஒன்று.
தாங்க ரொம்ப சிரமம்.
ஆஹா.
பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுனாக்கா
டவுன்லேருந்து எத்தனை கிலோமீட்டர் இங்கே வாரத்துக்கு?
டவுன்ல தான் இருபது கிலோமீட்டர் இருக்குது.
ஒரு பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுனாக்கா எப்படியோ ஒரு பத்தாயிரம் ஒம்பதாயிரம் ரூபா போயிடுது. இந்த
இங்கே வந்து போர்டிங் போட்டு தான்.
போர்டிங் போட்டு
ம் ஆமாம், பத்தாயிரம் வேணும் போகிற.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஒரு பபா கிடைச்சவங்கள கூட ரோட்டில் கூட்டிகிட்டு வேலாது.
கொண்டு போயிடலாம்.
அதான்
இங்கே ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரினா தானே?
இருக்கவங்களை கூட்டிகிட்டு
இந்த கிட்டத்தில் இங்கே இது ஆயுர்வேத ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்கு.
அல்கோல் தான்.
ஆ, அது என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்களா அதில்?
அல்கோல். ஆமாம்.
நாம் இன்னும் சில இடங்களை பார்க்க போகிறோம். இதுக்கு மேலே வாகனத்தில் போக முடியாது, இங்கே நிறுத்திட்டு தான் நடந்து போகணும். முக்கியமாக இந்த கேட்டை தாண்டி அந்த பக்கம் போகணும் அப்படின்னா அனுமதி இல்லாமல் போக முடியாது. அதால் எஸ்டேட் மேனேஜர்கிட்ட பெர்மிஷன் எடுத்துகிட்டு தான் போகணும். சரி, இந்த இடத்துலேருந்து நம்ம நடந்து போக போகிறோம். நாலு கிலோமீட்டர் நடக்க போகிறோம். நடந்து போனால் அங்கே மினி world end இருக்குது, அதை பார்க்கலாம். அதுக்கு பிறகும் ஒரு முக்கியமான இடத்தை பார்க்க போகிறோம். ஆ, மினி வேர்ல்டு எண்டுக்கிட்ட வந்துட்டோம். இதில் ஒரு கிலோமீட்டர் கீழே நடந்து போனால் தான் அந்த ஓலு எல்லை நீர்வீழ்ச்சி இருக்குது. சரி, முதல்ல நம்ம இந்த வேர்ல்டு எண்டை வந்து ரசிக்கலாமே, எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
இதெல்லாம் அந்த பிரம்பாலேயே செய்திருக்கிறாங்க. இந்த அழகான இயற்கை காட்சியை வந்து ரசிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த இடத்துக்கு வந்தால் அப்படியே உட்கார்ந்து அதை ரசிச்சுட்டு அப்படியே ஓய்வு எடுக்கிறதுக்கு ஒரு அருமையான இடமெல்லாம் செட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இது வந்து முழுக்க முழுக்க பிரம்பினால வந்து செய்திருக்கிறாங்க.
ஆச்சரியமாக இருக்குது. இங்கேருந்து பார்த்தா அப்படியே கட்டுநாயக்க விமான நிலையம் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. தூரத்தில் விமானம் தரையிறங்கிறதையும் விமானம் மேலே பறக்க ஆரம்பிக்கிறதையும் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க இங்கே இருக்கக்கூடிய மக்கள்.
நாம் இப்போ வந்திருக்கிறது காலை நேரத்தில், பனிமூட்டம் அதிகமாக இருக்குது. அதால் தெளிவாக எதையும் பார்க்க முடியல. பாருங்க இந்த பள்ளத்தாக்க. நிச்சயமாக இந்த இடத்துக்கு வர்ற ஒவ்வொருத்தருக்கும் கடவுள் என்ன அருமையாக இந்த உலகத்தை படைச்சிருக்காரு அப்படின்னு தோன்றும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃபோனில் நிச்சயமாக கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட செல்ஃபி எடுப்பீங்க, ஃபோட்டோஸ் எடுப்பீங்க. அவ்வளவு அழகாக இருக்குது. இப்போ மினி வேர்ல்டு எண்ட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் ஒரு காட்டுக்கு நடுவில் நடந்து போக போகிறோம். அங்கே தான் ஓலு எல்ல நீர்வீழ்ச்சியினுடைய உச்சி இருக்குது. அந்த இடத்த போய் நம்ம பார்த்து அங்கே எப்படி எப்படிலாம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிக்க போகிறோம். இங்கெல்லாம் ஆட்கள் வருவாங்களா? ஆட்கள் வருவாங்களா? என்ன ஒரு சத்தத்தையும் காணோம், சத்தத்தையும் காணோம். தண்ணி சத்தம் கேட்குது. கிட்ட வந்துட்டோம்னு நினைக்கிறேன். டேங்கப்பா, என்ன அருமையா இருக்கு, சூப்பர். யா,
தண்ணி சும்மா ஜில்லுன்னு இருக்கு.
அப்படி என்ன ஒரு போட்டோ எடுங்களேன். காற்றினுடைய அசைவுல இந்த மரங்கள் ஆடுறது, இந்த அருவியோட சத்தம் இந்த இடத்துல நமக்கு இன்னும் இன்னும் புத்துணர்ச்சியை கொடுக்குது. இந்த காட்டுப்பகுதியில் வரக்கூடிய இந்த ஆற்றில் பல நூற்றுக்கணக்கான மீன் இனங்கள் வந்து இருக்கிறதா சொல்றாங்க. அந்த அருகிய மீன் இனங்களை பாதுகாக்கிறதுக்காக இந்த இடத்துல மீன் பிடிக்கவும் தடை விதிக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்துல ஒரு பழைய ஆடு பாலம் ஒன்று இருக்குல்ல? ஆமா, எந்த காலத்து பாலமோ ஒட்டஞ்சு போய் சிதஞ்சு போய் கிடக்கு. ஆ, முக்கியமான விஷயம், இந்த இடத்துல பிளாஸ்டிக் முற்றிலும் தடை செய்யப்பட்டிருக்கு, ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த திரைப்படங்களில் பாடல் காட்சி எடுக்கிறதுக்காக பல இடங்களை தேடி தேடி போவாங்க. நிச்சயமாக இந்த இடத்தையும் ஒரு தடவை வந்து பாருங்க.
சரி, இவ்வளத்தையும் பார்த்து நாம திரும்ப நாம் வந்த வழியிலேயே போக போகிறோம். அந்த தேயிலை ஒரு இடத்துல இருந்து கேபிள் மூலமாக wewelthalawa எஸ்டேட்லேருந்து அனுப்புனாங்க இல்லையா, அது எங்கே வந்து முடியுது அந்த இடத்த பார்க்கலாம். அங்கே இருக்கிற தொழிற்சாலையில் வேலை செய்யக்கூடிய ஒருத்தரை சந்தித்து அவர்கிட்ட பேச போகிறோம். ஓ, இங்கேருந்து தான் அந்த என்ஜின் இயங்குதா?
எத்தனை கிலோமீட்டர் தூரத்தில் இந்த கேபிள் வந்து தேயிலை கொண்டு வருது அண்ணே?
அஞ்சு கிலோமீட்டர் தாண்டி இது அல்கோல் எஸ்டேட்.
அஞ்சு கிலோமீட்டர் அண்ணா. இந்த இடம் இது என்ன இடம்? இதான் முடிகிற இடம். ஆ,
இதுதான் அல்கோல் எஸ்டேட்.
எங்கே இருந்து வருதுன்னு சொல்லுங்களேன்.
வேவாத்தலை
wewelthalawa அங்கே இதே மாதிரி ஒரு கலெக்ட் பண்ணி எல்லாம் எடுத்துகிட்டு அங்கேருந்து போட்டு அனுப்புவாங்க.
போட்டு அனுப்புவாங்க.
எத்தனை இது இருக்குது, பாக்ஸ் இருக்குது அனுப்புறதுக்கு?
பாக்ஸ் இருக்குது, எழுபத்தஞ்சுக்கு மேலே இருக்குது.
ஒன்றில் வந்து எத்தனை கிலோ அனுப்பலாம்?
ஒன்றில் வந்து அஞ்சு சாக்கு சாக்கு தானே, பதினஞ்சு கிலோ.
அஞ்சு அஞ்சு சாக்குன்னா ஒரு சாக்கில்? ஓ சரி சரி சரி. அப்போ அஞ்சு சாக்கு ஒரு பெட்டி இழுத்துக்கிட்டு வரோம். இது எப்போ கடைசியாக வந்து எங்கே இப்போ நிறுத்துனாங்க?
நிறுத்துனாங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் தான் நிறுத்திருக்காங்க. அதுக்கு முன்னுக்கெல்லாம் டெய்லி வேலை செஞ்சுருக்கு.
ஆ ஆ
அதுக்கு பிற்பாடு இப்போ எஸ்டேட்டில் யாராவது மேனேஜர் மாதிரி வந்தால் போடுவாங்க, போட்டு காட்டுறது அவங்களுக்கு இருக்குன்ட்டு சொல்லி வேலை செய்யும்.
ஆ சும்மா போட்டு காட்டுறது. ஆ ஆ ஆனால் இது வேலை செய்யும் என்ன? இப்போ இயங்காமல் இதை வந்து ஸ்டாப் பண்ணியிருக்கிறதுக்கான காரணம்
செலவு கூட
இயங்கிறதுக்குண்ணா. இதை விட டிராக்டரில் அனுப்பி எடுக்கிறது உங்களுக்கு லேசு.
லோரி போட்டு தான்.
சரி சரி சரி. உங்கள் பேர் என்ன?
ஐ புஷ்பராஜ்.
ஆ,
இது ஆப்ரேட் பண்ணுறதுக்கு வேறு ஆள் இருக்காங்களா?
இல்லை இல்லை, ஒருத்தர் இருக்கார். அவர் என்ன மெஷினை போட்டு ஸ்டார்ட் அடிச்சு இதை சாவியை போட்டால் ஸ்டார்ட் ஆகுது.
அது பாட்டு சுற்றிட்டு போயிட்டே இருக்கும்.
அது பாட்டு சுற்றிக்கிட்டே இருக்கும்.
சரி சரி சரி. இந்த எஸ்டேட்டில் எத்தனை பேர் அங்கே மேலே வேலை செஞ்சுருக்காங்க இது வரைக்கும்? இந்த அவ்வளோ கொழுந்து அனுப்புறதுக்கு முன்னையெல்லாம் எவ்வளோ பேர் வேலை செஞ்சுருப்பாங்க?
வேலை செஞ்சவங்களா wewelthalawa எஸ்டேட்டில் தான் அதிகமான ஆட்கள் வேலை செஞ்சவங்க.
ஆ ஆ
இப்போ அதிகமாக குறவாக இருக்குது wewelthalawa எஸ்டேட்டில் தான்.
ஆ முன்னே எவ்வளோ பேர் வேலை செஞ்சுருப்பாங்க?
முன்னே இருநூற்றம்பது பேர்த்துக்கு மேலே வேலை செஞ்சாங்க.
இப்போ
இப்போ இருந்தால் ஒரு எண்பது பேர் இருப்பாங்க.
ஆ நிறைய பேர் அந்த ஊர் தூரம்னால ஊரை விட்டு போயிட்டாங்கண்ணா.
ஒரு வசதி குறவே.
சரி, ஓகேண்ணா, thank you.
இங்கே ஒரு இடைவெளி தெரியுது. இந்த இடத்துல மெல்ல அப்படியே கேமராவை உள்ளே வச்சு அங்கே இருக்கிற அந்த என்ஜினை எப்படியாவது படம் பிடிக்கலாமா அப்படின்னு பார்ப்போம். ஆ, இதான் அந்த என்ஜினா? சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம அவ்வை டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.